அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நபிகளார் சொன்ன 5 உபதேசங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال النبي صلى الله عليه وسلم اتق المحارم تكن أعبد الناس وارض بما قسم الله لك تكن أغنى الناس وأحسن إلى جارك تكن مؤمنا وأحب للناس ما تحب نفسك تكن مسلما ولا تكثر ضحك فإن كثرة الضحك تموت القلب. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பின்வரும் வார்த்தைகளை என்னிடம் கற்றுக்கொண்டு பிறகு அதன்படி செயல்படுபவர் அல்லது அதன்படி செயல்படும்படி மக்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் யார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறினேன். நபி அவர்கள் அன்பாக என்னுடைய கரத்தை தமது புனிதமான கரத்துடன் இணைத்தவாறு கீழ்கண்ட 5 காரியங்களை என்னிடம் சொன்னார்கள். 1. மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட காரியங்களை தவிர்ந்து கொள்வீராக. நீர் எல்லோரையும் விட அதிகம் வணங்கக்கூடியவராக ஆகிவிடுவீர். 2. அல்லாஹ் உமக்கு கொடுத்தவற்றை பொருந்திக் கொள்வீராக. நீர் மக்களில் மிக பெரும் சீமானாக ஆகிவிடுவீர். 3. உமது அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளும். நீர் முஃமினாக ஆகிவிடுவீர். 4. நீர் உமக்கு எதை விரும்புகின்றீரோ அதையே பிறருக்கும் விரும்புவீராக. நீர் முழுமையான முஸ்லிமாக ஆகிவிடுவீர். 5. நீர் அதிகமாக சிரிக்காதீர். ஏனென்றால் அதிகமாக சிரிப்பது உள்ளத்தை மரணிக்கச் செய்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.